இதற்கு முன்னாடி யாருமே ஒரு எம்பி வந்து தான் செய்ததை புத்தகமாக்கி வாக்கு போட்ட மக்களுக்கு கொடுத்த வரலாறு இல்லை. அந்த வகையில் உங்களுக்கு புத்தகத்தை கொடுத்துருக்க, படிச்சு பாருங்க. உங்களுடைய எம்பி சரியாகத்தான் வேலை பார்த்திருக்கிறார் என்பதை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். இது என்னுடைய ப்ராகரஸ் ரிப்போர்ட் இது. அதனால வர்ற தேர்தலில் தவறாம நீங்க வாக்களிக்கணும். அதே மாதிரி கோயில் மூணு நாலு கோயில் கும்பாபிஷேகம் நடத்த போறீங்க போல. நிறைய கோயில்களுக்கு நான் செஞ்சிருக்கேன். அந்த புத்தகத்தை பார்த்தாவே தெரியும், ரெண்டு கோடிக்கு மேல கோயில்களுக்கு செலவு செஞ்சிருக்கேன். இப்ப தேர்தல் நேரத்தில் யாரும் பணம் கொடுக்க கூடாதுன்னு தேர்தல் சட்டம். தேர்தல் முடிஞ்சு வந்த பிற்பாடு என்ன பாருங்க, நிச்சயமா நான் செஞ்சு தரேன்.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. நல்ல அன்பான வரவேற்பு கொடுத்தீங்க.
தாமரை தாமரை தாமரை.
நம்முடைய வீர தளபதி ஜான் பாண்டியன் கட்சி தொண்டர்களுக்கும் இந்திய ஜனநாயக கட்சியினுடைய தொண்டர்களுக்கும் பார்ப்புகழ் பாரதிய ஜனதா கட்சியினுடைய நிர்வாகிகள் இந்து தாமரை சின்னம் பத்தொன்பதாம் தேதி நேரத்திலேயே போய் நம்முடைய ஓட்டுகளை பதிவு செஞ்சிடணும்.
உங்களுக்கு கண்டிப்பாக எங்களுடைய வாக்குகளை தாமரை
குழந்தைகள் அந்த தாமரை சின்னத்தை உயர்த்தி காட்டுங்க. குழந்தைகள்லாம் பாருங்க, கையில தாமரை சின்னம் வச்சுங்க, உயர்த்தி காட்டுங்க. சொல்லுங்க, போடுங்கம்மா ஓட்டு தாமரைய பார்த்து, போடுங்கம்மா ஓட்டு, போடுங்கம்மா ஓட்டு. ஜெயிக்கிறார், ஜெயிக்கிறார், நம்ம மோடி ஜெயிக்கிறார், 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 பாரிவேந்தர் ஜெயிக்கிறார். ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். வாழ்த்துக்கள், நன்றி அனைவருக்கும், நன்றி அனைவருக்கும் நன்றி.
டாக்டர் பாரிவேந்தர் அவர்களே, அடுத்த மாதம் நம்முடைய பகுதியில்.
அதிகமாக பெண்கள் தான் வாக்களிக்கிறார்கள். அவர்கள் தான் வாக்கு அதிகமாக இருக்கிறது. ஆக பெண்களாகி நீங்கள் என்ன முடிவு எடுக்கிறீர்களோ அதுதான் முடிவு, அதுதான் தீர்ப்பு. அந்த வகையில நீங்கள் நல்ல தீர்ப்பு எனக்கு அளிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
ப்ரோ ப்ரோ ஆட்டம் கார்த்தி, நெட்ட கார்த்தி.
இந்த ஐந்து ஆண்டுகளில் உங்களுடைய பாரிவேந்தர் என்ன செய்தார் என்பதற்கு இதுவே அத்தாட்சியாக புத்தகத்தை போட்டு எங்கிருந்து நிதி எவ்வளவு வந்தது, பணம் எங்கிருந்து எவ்வளவு வந்தது, அது யார் யாருக்காக எந்தெந்த ஊருக்காக என்னென்ன திட்டத்துக்காக செலவழித்திருக்கேன் என்பதெல்லாம் கூட விளக்கமாக போட்டிருக்கிறேன். எல்லாரும் கையில இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த வகையில் படிச்சு பாருங்க. அதோடு மட்டுமில்லாமல் அரசு கொடுக்கிற நிதியை மட்டுமில்லாமல் என்னுடைய சொந்த நிதியிலும் ரெண்டு வாக்குறுதிகளை கொடுத்திருக்கிறேன். ஒன்று, ஆயிரத்தி அறுநூறு ஏழை எளிய மாணவர்களுக்கு உயர்கல்வி தருவது என்பது, அதனுடைய செலவு நூற்றி பதினெட்டு கோடி. அதுக்கு அடுத்தது ஆயிரத்தி ஐநூறு குடும்பங்களுக்கு, ஏழை குடும்பங்களை தேர்ந்தெடுத்து ஒரு குடும்பத்துக்கு பத்து லட்சம் வீதம் அவங்களுக்கு காப்பீடு செய்து அதன் மூலமாக உங்களுக்கு உயர்தர மருத்துவம், ஹார்ட் ஆப்ரேஷன், கிட்னி, மூட்டு உறுப்பு இதெல்லாம் தெரியும்.
கொடு ப்ரோ.
வந்து ஏழை பணக்காரனை பார்த்து வியாதி வர்றதில்லை. அதனால் அந்த மாதிரி பிரச்சனை வரும்போது நான் உங்களுக்காக இருக்கிறேன் என்ற அடிப்படையில் இந்த திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறேன். நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளப் போகிறீர்கள் என்பதை நீங்கள் உறுதியாக நம்பலாம். அந்த வகையில் நீங்கள் உங்களுடைய வாக்குகளை தாமரை சின்னத்தில் இட்டு என்னை வெற்றி பெற செய்ய வேண்டும். மோடி அவர்கள் மிக சிறப்பாக டெல்லியை ஆட்சி புரிகிறார். அவருக்கு கரத்தை வலுப்படுத்துகிற வகையில் உங்களுடைய வாக்கு தாமரை சின்னத்துக்கு மட்டுமே போக வேண்டும். குடும்ப ஆட்சி ஒழிக்கப்பட வேண்டும். இப்போ அப்பாவும் பிள்ளையும் சேர்ந்து வருவாங்க. அவங்கெல்லாம் போதிய அளவு கடந்த காலத்தில் பார்த்துட்டீங்க. ஊழலுக்கு ஊழல் ராஜாக்கள் அவர்களெல்லாம், கொள்ளை ராஜாக்கள், ஊழல் ராஜாக்கள். அவங்களுக்கெல்லாம் புறந்தள்ளி விட்டு நீங்கள் தாமரை சின்னத்தை மட்டுமே மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். அரசன் ஏரிக்கு பம்பிக்கு சோலார் பேனல் ஒரு கோரிக்கை கொடுத்துருக்கேன். சோலார் பேனல் அதை செய்து தரலாம். பாராளுமன்ற உறுப்பினர் நிதியிலிருந்து செய்து தரலாம். வந்த பிற்பாடு யாராவது மனு கொடுங்க. திரும்பி வந்து நீங்கள் வெற்றி பெற செய்த பிறகு மனு கொடுங்கள், அதை செய்து கொடுக்கலாம். இந்த மாதிரி பல இதெல்லாம் கொடுக்குற நிதி உங்களுக்காகத்தானே. ஆனால் யாரும் சரியாக முறையாக மனு செய்யணும். ஒரு அமௌண்ட்டு கொடுக்கறது அதிகபட்சமாக இருபத்தஞ்சி கோடி கொடுப்பாங்க கவர்மெண்ட்டு. அதில் நீங்கள் யார் யாருக்கு எந்த மொழி ஊருக்கு என்ன தேவைங்கிறத நீங்கள் மனு செஞ்சீங்கன்னா அதை ஆய்ந்து அந்த ஊருக்கு சராசரி எல்லா ஊருக்கும் கொடுப்போம். ரெண்டு ஊருக்கு மட்டும் எல்லாத்தையும் கொடுத்துட மாட்டோம். அதனால் நீங்கள் ஒரு மனு கொடுங்க. தேர்தல் தேர்தலுக்கு பிறகு நிச்சயமாக உங்கள் ஊருக்கும் செய்வேன் என்பதை நான் உறுதியாக சொல்லிக் கொள்கிறேன். மறவாது தாமரை தாமரை தாமரை. நன்றி.
ப்ரோ மைக் இருக்கு ப்ரோ, மைக் மைக். ஆ.
போற்றுதலுக்கும் வணக்கத்திற்கும் உரிய ஜனநாயகத்தின் எஜமானர்களாகிய வாக்காளர் பெருங்குடி மக்களே, உங்கள் பொன்னான வாக்குகளை இந்திய ஜனநாயக கட்சியினுடைய வெற்றி வேட்பாளர், தேசிய ஜனநாயக கூட்டணியின் வேட்பாளர், புகழ் பாரதிய ஜனதா கட்சியுடைய வேட்பாளர், நரேந்திர மோடியின் ஆசி பெற்ற வேட்பாளர் ஐயா பாரிவேந்தர் அவர்களுக்கு தாமரை சின்னத்திலே வாக்களியுங்கள். தன்னுடைய சொந்த பணத்திலே இந்த தொகுதியிலே கல்வி, மருத்துவம் உள்ளிட்ட பல நல்ல சேவைகளை ஏற்கனவே செய்து வந்த பாரிவேந்தருடைய மக்கள் நலப்பணிகள் தொடர்ந்திட உங்கள் நல்லாதரவை தாமரை சின்னத்திலே தாருங்கள், தாருங்கள். அம்மா அனைவருக்கும் வணக்கம், ரொம்ப நன்றி உங்களுடைய நல்ல அன்பான வரவேற்பு. இந்த பகுதி மக்களுடைய கோரிக்கைகளை எல்லாம் ஐயா அவர்கள் ஏற்று நிறைவேற்றி தருவதாக உங்களிடையே வாக்குறுதியை கொடுத்திருக்கிறார். அம்மா எல்லாரும் சொல்லுங்க, நம்ம சின்னம், நம்ம சின்னம், வெற்றி சின்னம், போடுங்கம்மா ஓட்டு. ரொம்ப நன்றிமா, நன்றி நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள் ஐயா. வணக்கம். ஆட்டோ ஓட்டுநர்கள் அத்தனை பேருக்கும் வணக்கம். இங்கே திரளாக கூடியிருந்த நம்முடைய டிடிவி தினகரன் அவர்களுடைய தொண்டர்களுக்கு வணக்கம். ஐஜேகே தொண்டர்களுக்கு பாராட்டுக்கள். பாரதிய ஜனதா கட்சியுடைய நிர்வாகிகளுக்கு நன்றி. தாமரை சின்னம் வெற்றி சின்னம், நரேந்திர மோடியினுடைய சின்னம் தாமரை சின்னம். ஐயா வணக்கங்கய்யா. தாமரை சின்னத்துல ஓட்டு போடுங்கய்யா. ஏழைகளின் சின்னம், விவசாயிகளின் சின்னம் தாமரை சின்னம். ஐயா பார்த்து இறங்குங்க. தாமரை சின்னம் வெற்றி சின்னம். பெயிண்ட் அடிச்சிட்டு இருக்கிறீங்க. அம்மா வணக்கம்மா, பாட்டிமா. தாமரை.